தளபதி வெறியர் இருக்கு நீங்க. தளபதி வெறியர்கள் தீவிர ரசிகர், தீவிர ரசிகர். சித்தப்பா சுமன் அண்ணா பாவம், என்ன சொல்றீங்க? எதுக்கு உன்னைய திட்டுறா? தலை இருக்கார் தங்கச்சி. விஜயகாந்த் ஒரு சீன் வருவார். விஜயகாந்த் ஒரு ஒரு சீன் வருவாரா? உண்மையாவா? என் பெயர் ராஜபூபதி. சரிங்க நண்பா, இனிமேல் ராஜபூபதினு கூப்பிட்றேன், ஓகேவா? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அந்த பேரை கேட்க சொல்றதுக்கு, சரிங்களா? நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, பேசுறதுக்கு அது ஒரு பே பேர் மட்டும் எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, ஓகேவா? ஏன் அந்த நேமை வச்சிங்கன்னு தெரியல. ஒருவேளை வந்து அப்பதான் வந்து மறக்காதுங்கிறதுக்காக வச்சிங்களா ஐடி வந்து? என் பெயர் ராஜபூபதி. சூப்பர் பேர் ராஜபூபதி. நான் ராஜான்னு சொல்கிறேன், ஓகேங்களா? நான் ராஜான்னு சொல்கிறேன். நீயே கேளு. அது அதுக்கு அடுத்து விடாமுயற்சி. Good bad ugly Atlee Atlee super super. டேய் சுமனே, நீ என் பேத்திக்கிட்ட ஏதாவது எடக்கு மடக்கா பேசியிருப்பா, அதான் திட்டிருப்பா. சித்தப்பா இப்படிதான் அக்கா கிறுக்கு பிடிக்கும். ஜோக்ஸ் சொல்லவா தங்கச்சி? ஆ சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க. தனித்துவமாக தெரிய வேண்டும் என்று அதான் புரியுது. இன்னும் கொஞ்சம் நல்ல ஐடியா வச்சிருந்துருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து உங்களை வந்து உங்க உங்களோட கேரக்டர் வந்து டேமேஜ் பண்ற மாதிரி இந்த ஐடி வந்து, ஓகேங்களா? கொஞ்சம் நல்ல ஐடியா வைங்க, அப்போ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஏன்னா நான் எங்கே போனாலும் அந்த அந்த ஐடி நேமை வந்து சொல்ல மாட்டாங்க. Okay. Rathnakumar hi sister, good morning. Good morning Rathnakumar, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ஃப்ளவருக்கும் லவ்வருக்கும் என்ன வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸு? ஓ ஆமாண்டா, பேத்தி அக்காவுக்கு நட்டு கலந்துட்டா. ராஜபூபதி அண்ணா நல்ல பெயர் தானே. ஆமா பாவிமா, உங்களை மீட் பண்ணலாமா? இனிய காலை வணக்கம் சிஸ்டர். சந்திரசேகரன் ப்ரோ வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம் ப்ரோ, வாங்க ப்ரோ வாங்க ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ப்ரோ? உங்க எல்லாத்தையும் நான் பார்ப்பேன். உங்க வீடியோஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நல்லா பண்றீங்க. நீங்க பேசுறீங்களா இல்லை சிஸ்டர் பேசுறாங்களான்னு தெரியல ப்ரோ. ஃப்ளவர் வாடிடும் லவர் ஓடிடும். <laughs> Super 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 super. Karur Karthik வாங்க ப்ரோ, வாங்க அண்ணா. நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன ஸ்பெஷல் அண்ணா? சரி நான் இனி பேசலாம். அட சுமனே ஏண்டா தம்பி விட்டுரு தம்பி. ஒருத்தங்களுக்கு பிடிச்சா பேசணும், பிடிக்கலன்னா வந்து விட்டுறணும், ஓகேவா? Good morning good morning. Okay bro, good morning. Rajaboopathi I like it. தேங்க்யூப்பா, thank you thank you Rajaboopathi bro. Happy teachers day. இன்னைக்கு டீச்சர்ஸ் டேவா? அப்படியா? Thank you thank you bro, thank you bro.
சாப்பிட்டீங்களா ப்ரோ? அரவிந்த் சாப்பிட்டீங்களா அண்ணா? நான் சாப்பிட்டேன். சாம்பாரா? இன்னைக்கு வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்பளம். தமிழ் ஃபேமிலி மலேசியாவில் இருந்து நாதன். வணக்கம் வணக்கம் ப்ரோ, வணக்கம் ப்ரோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா ப்ரோ? இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் லைவுக்கு வரீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க நண்பர்களே. டீ மாஸ்டர் போடாத டீ என்ன டீ ஃப்ரெண்ட்ஸா? டீ மாஸ்டர் போடாத டீ என்ன டீ ஃப்ரெண்ட்ஸு? நேற்று ஏதோ சொன்னீங்க, நேற்று ஏதோ சொன்னீங்க, ஆனால் மறந்துருச்சு. நேற்று தான் சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நலம், நீங்கள் நலமாக சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் ப்ரோ, நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? சிஸ்டர் என்ன சமைச்சாங்க இன்னைக்கு? ஜிம்ப்ளா டீ பம்பாவா? ஜிம்ப்ளா டீ பம்பாவா? என்ன சுமனு? ஆ கார்த்திக் ப்ரோ பதினாறாவது like done. Thank you bro, thank you bro, நன்றி ப்ரோ. நைட்டி ஆமாம், நேற்று நீங்கள் சொன்னீங்க, சாரி மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன், சாரி அண்ணா. ஆ இட்லியா? Okay bro, super super. Sister காலையில் சமைச்சிட்டாங்களா? நான் உங்களை சொன்னால் அக்காவை கோர்த்து விடுற சித்தப்பா, நியாயமா? ஏன்பா என்னையாப்பா கோர்த்து விடுறீங்க? நீங்கள் பேசு கண்ணுகளா? என்ன என்ன கோத்து விடாத கண்ணுகளா? கேஆர்ஜி விஜயன் வணக்கம். அங்கே ரெண்டு நாளாக வர முடியலை லைவுக்கு. வணக்கம் வணக்கம் மேடம். ரெண்டு நாள் லீவ் போட்டேன், லைவ் பார்க்க முடியல. ஓகே பரவாயில்ல, என்னைக்காவது லைவுக்கு வந்தீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? இது நம்ம சந்திரன் மாமால யார் சொல்லு, கரெக்டாக சொல்லு, சொல்லுடா ஸ்ரீதரே. இட்லியில இருந்து ஏன் ஆவி வருது ப்ரோ? இட்லி செத்து போச்சு. ஐயோ.